உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
ஆக்சுவலி கர்மான்றது வேற, முன்னோர்கள் செய்த பாவத்துக்கு பதில் சொல்றது வேற. ஆண்களுக்கு ஆண்கள் பண்ற சாபத்தோட பெண்கள் பண்ற சாபம் தான் அதிகமாக இருக்கும். ஸோ அந்த வகையில் வந்து பார்க்கும்போதுனா கர்மால பாதிக்கப்படாத மனுஷனே கிடையாது.
இப்ப நமக்கு பிறக்கக்கூடிய ஒரு குழந்தை வந்து ஒரு மாற்றுத்திறனாளி குழந்தையா பிறக்குது அப்படின்னா முன்ஜென்ம பாவம் அப்படின்றது காரணமா இருக்கக்கூடுமா சார்?
அதுதான் மெயினான காரணமே. விதையே அங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இப்படி பேங்க்ல இருக்கிற சொத்து பசங்களுக்கு சேருமோ அதே மாதிரி நம்ம பண்ற பாவமும் பிள்ளைங்களுக்கு சேரும்.
இந்த கருக்கலைப்பு அப்படின்றது இன்னைக்கு நவீனமயமாக்கப்பட்டதுல வந்து ரொம்ப ஒரு ஈஸியான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. அதுவுமே பாவமாகுமா சார்?
நவீனமயமாக்கப்பட்டது கண்டிப்பா ஆகுமா. ஒரு உயிரை கொல்ற இல்லம்மா நீ, அதுதான் இருக்கிறதுல பெரும் பாவம். வம்சமே வளராதுமா. ஜாதகத்தில் பார்த்தாலும் வந்துடும். இப்போ என்கிட்ட வந்தாங்கன்னா ஃபால் போட்டு பார்ப்பேன். ஃபாலில் பார்த்தீங்கன்னா அவருக்கு துல்லியமாக வந்துடும். இவர் எதனால இவ்வளோ கரெக்டாக இருந்து இவரால் முன்னேற முடியல கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா கர்மாவில் பாதிக்கப்பட்டிருக்கும்.
என்னென்ன அறிகுறிகள்லாம் இருந்துச்சுன்னா நம்ம சாபத்துக்கு ஆளாக்கப்பட்டிருக்கோம் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கலாம் சார்.
வீட்டில் வந்து எஜுகேஷன் ப்ராப்ளம் இருக்கும். ஒரு பொம்பளை குழந்தையா இருந்தால் ஏஜ் அட்டன் பண்ணுறதுக்கு ரொம்ப டைம் ஆகும். கல்யாணம் ஆகிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படணும். இப்போ நான் ஒரு இல்லீகல் பிஸ்னஸ் பண்ணி ஒரு 2 லட்ச ரூபா சம்பாரிச்சிட்டேன், 50,000 ரூபா நான் தானம் பண்ணிட்டோங்க, 1.5 லட்ச ரூபா மட்டும் நான் எடுத்துகிட்டு போயிட்டேங்க, 50,000 நான் தானம் பண்ணிட்டேன்னா பாவம் போகுமான்னு கேட்டால் போகாது.
அதுக்கு என்ன சொல்யூஷன் அப்படின்னு கேட்பாங்க இல்லையா? அப்படி கேட்கறவங்களுக்கு என்ன சொல்யூஷன் நீங்க கொடுத்துட்டு இருக்கீங்க?
என்னோட எல்லாமே தகடு மூலியமாக வரும். சிலது சுடுகாட்டில் எரிக்கிறது, புதைக்கிறது, சில பொருளை வந்து எரித்து முடிச்சிடணும். திருமணம் உங்களுக்கு தடை இருக்குன்னா அந்த கர்மாவை நீக்கி இந்து பெண்மணி இருந்தால் ஒரு தாலியோ ஒரு புடவையோ 4 பேருக்கு தாலி வாங்கி கொடுத்தாலே உங்கள் வீட்டில் தாலி ஏறுமா.
உலகெங்கிலும் நடக்கக்கூடிய முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்வோம். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கும் லிங்கை கிளிக் செய்யவும். நம்மளுடைய ஆதன் ஆன்மீகத்துல பல்வேறு விதமான ஆன்மீக தகவல்கள் தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம பார்க்க போற இந்த ஒரு பதிவு எதை பத்தி அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, நம்மளுடைய நேயர்கள் வந்து கேட்க சொன்ன கேள்விகளை தான் ஒருத்தர்கிட்ட கேட்க போறோம். அது யாருன்னு பாத்தீங்க அப்படின்னா, நம்மளுடைய பதிவுகள்ல நிறைய பேருக்கு இருந்த சந்தேகங்களுக்கு ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்துட்டு இருக்கக்கூடிய ஹஜரத் malik அவர்களை தான் சந்திக்க போறோம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், நம்மளுடைய நேயர்கள் வந்து உங்ககிட்ட கேட்க சொல்லி நிறைய கேள்விகள் கேட்டிருக்காங்க சார். அதுல வந்து ரொம்ப முக்கியமா நாங்க பார்த்தது வந்து நிறைய பேருக்கு இந்த ஒரு சந்தேகம் இருக்கு. என்ன அப்படின்னா, நாங்க வந்து வாழ்க்கையில ரொம்ப நல்லா இருக்கோம், சந்தோஷமா இருக்கோம், எங்களுடைய ஜாதகத்திலயும் எந்த பிரச்சனைகளும் இல்லை, இருந்தாலும் கூட எங்களுடைய வாழ்க்கையில வந்து சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்துட்டு இருக்கு. இதுக்கு காரணம் என்னன்னு கேட்கும்போது நிறைய பேர் சொல்ற காரணம் வந்து உங்களுடைய பூர்வ ஜென்ம கர்மா தான் உங்களை வந்து திருப்பி அடிக்குது அப்படின்ற மாதிரி, இல்ல முன்னோர்களுடைய சாபம் அடிக்குது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. உண்மையில இந்த முன்ஜென்ம கர்மா அப்படின்றது ஒண்ணு இருக்கா அப்படின்னு கேட்டிருக்காங்க சார். நீங்க என்ன சொல்றீங்க சார்?
ஆக்சுவலி கர்மான்றது வேற, முன்னோர்கள் செய்த பாவத்துக்கு பதில் சொல்கிறது வேற.
ம்
ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கர்மான்றது வந்து நம்மளோட முன்னோர்கள், இப்போ நம்மளுக்கு இருந்த அப்பா, அவரோட அப்பாவோட அப்பா, அம்மா, அம்மாவோட அம்மா. ஆனால் பெண்கள் சாபம் தான் அதிகமாக வரும்.
ம்
ஆண்களுக்கு ஆண்கள் பண்ணுற சாபத்தோட பெண்கள் பண்ணுற சாபம் தான் அதிகமாக இருக்கும்.
ம்
ஸோ அந்த வகையில் வந்து பார்க்கும்போதுனா கர்மால பாதிக்கப்படாத மனுஷனே கிடையாது.
ம்.
தெய்வத்துக்கு அடுத்தது சித்தர்கள் வழிபாடு, அதுக்கு அடுத்தது மனிதனாக இருக்கப்பட்ட ஜீவராசிக்கு முழுக்கொண்டும் பாவங்கள் இருக்குது. ஜீவராசி கூட பார்த்துருக்கீங்களா?
ம்.
ரெண்டு கையோட ரெண்டு காலோட மூஞ்சி கோணிச்சிக்கிட்டு இது மாதிரிலாம் பிறக்கும். அதுக்கும் கர்மா இருக்குது.
ம்.
அதுவே நிறைய பேருக்கு தெரியாது.
இப்ப நமக்கு பொறக்கக்கூடிய ஒரு குழந்தை வந்து ஒரு மாற்றுத்திறனாளி குழந்தையா பிறக்குது அப்படின்னா, அதுக்கும் கூட நம்மளுடைய முன்ஜென்ம பாவம் அப்படின்றது காரணமா இருக்கக்கூடுமா சார்?
அதுதான் மெயினான காரணமே.
ம்.
விதையே அங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
ம்.
ஏன்னு பார்த்தீங்கன்னா கர்மான்றது வந்து நம்மளுக்கு தெரிஞ்சு நம்மளே கத்தி எடுத்து கண்ணில் குத்துற மாதிரி கதை அது.
ம்.
ஏன்னு பார்த்தீங்கன்னா நாலு செவத்துக்குள்ளே தானே இருக்கும். நம்ம பண்ணுற தப்பு யாரும் பார்க்க மாட்டாங்க, யாரும் தெரியல, யாரும் பார்க்கல, நம்ம ஈஸியாக பண்ணிடலான்னு இன்றைக்கி இருக்கிற ஜென்ரேஷனில் எல்லாரும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் மேலே ஒருத்தன் பார்த்துக்கிட்டு தான் இருக்கான். பண்ணுற பாவம் எப்படி பேங்க்கில் இருக்கிற சொத்து பசங்களுக்கு சேருமோ, வாங்கி வைக்கிற ப்ராப்பர்ட்டி எப்படி பசங்களுக்கு சேருமோ, வைக்கிற சொத்து நகை நட்டு எல்லாம் எப்படி பசங்களுக்கு சேருமோ, அதே மாதிரி நம்ம பண்ணுற பாவமும் பிள்ளைங்களுக்கு சேரும்.
ம். ம்.
இன்க்ளூடிங் மீ, நானாக இருந்தாலும் சரி.
ம்.
புரியுதுங்களா? நம்ம ஆன்மீகவாதியாக இருக்கிறோம், மந்திரவாதியாக இருக்கிறோம், நம்ம ஜோதிடராக இருக்கிறோம், நம்ம ஒரு குருக்கள் மாதிரி இருக்கோம், எங்களுக்கு பாவம் வராதான்னு கேட்டால் எங்களுக்கு தான் அதிகமாகவே வரும்.
ஓகே. ம்.
ஏன்னா அதை பற்றி தெரிஞ்சும் நம்ம தப்பு பண்ணுறோம் இல்லையா?
ம்.
இப்போ தெரியாத மனுஷன் பண்ணுறது வேறு, தெரிஞ்ச மனுஷன் பண்ணுறது வேறு. எங்களுக்கு அதிகமாக வரும். ஸோ இன்க்ளூடிங் யாராக இருந்தாலும் கர்மாவில் பாதிக்கப்படாத மனுஷனே கிடையாது.
ம்.
கர்மா வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எங்கேருந்து ஸ்டார்ட் ஆகும்னா, ஒருத்தனை 10 ரூபாய் ஏமாத்துறதுலேருந்து நீங்கள் கோடி ரூபாய் ஏமாத்தினாலும் பாவத்தில் சேரும்.
ம்.
நம்பிக்கை துரோகம் பண்ணாலும் பாவத்தில் சேரும். ஒருத்தனை பற்றி பின்னாடி நீங்கள் புற பேசணும்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா?
ஆமா.
முன்னாடி போட்டு முன்னாடி நல்லா புகழ்ந்து பேசிட்டு பின்னாடி அவனை பற்றி குறை பேசுவாங்க, அதுவும் பாவம் தான்.
ம். இப்ப நீங்க சொன்னதுனால இந்த ஒரு விஷயம் எனக்கு தோணுது சார். என்ன அப்படின்னா, நம்ம வந்து பாவங்கள் அப்படின்ற வார்த்தைக்கு பின்னாடி நம்ம சொல்லக்கூடிய ஒரு டெஃபினிஷன் என்னவா இருக்குன்னா, பாவம் பண்றதுன்றது வந்து மித்தவங்களை கஷ்டப்படுத்துறது, மித்தவங்க கிட்ட இருந்து பணம் பறிக்கிறது, இப்படிதான் அப்படின்றப்போ ஒருத்தவங்களை புறம் பேசுறது கூட பாவமா வந்து சேருமா சார்?
கண்டிப்பாக சேருமா, சேர்ந்தே ஆகும்.
ம்.
ஏன்னா நம்ம முன்னாடி அவர்கிட்ட பேசும்போது நம்ம மேலே இருக்கிற நம்பிக்கையில் தான் அவர் பேசுகிறாரு.
ம்.
ஒரு ஃப்ரெண்ட்ஸாவோ ஒரு அம்மாவோ அப்பாவோ நண்பராவோ இல்லை கூட வேலை செய்கிற நண்பராவோ பேசுகிறாங்க அப்படின்னும் போது போக விட்டு நல்லவனோ கெட்டவனோ உனக்கு தைரியம் தான் நீ முன்னாடி பேசிடலாம். ஆனால் போகட்டு அவனை பற்றி நீ பின்னாடி ஒருத்தனை பற்றி தலைக்குறவாக பேசும்போது அது யாருக்கு தெரியும்?
ம்.
அவன் அறியாமல் தான் நீங்கள் பேசுகிறீங்க. ஸோ முதுகு பின்னாடி பேசுகிறது அதுவும் பாவத்தில் தான் சேரும்.
ம்.
ஒருத்தன் பாக்கெட்லேருந்து நீங்கள் 10 ரூபா கேட்டு கை ஏந்தி சாப்பிட்டுட்டீங்கன்னா அது பாவத்துலேயும் சேராது, கர்மாவில் வராது, எந்த இதுலேயும் வராது, புண்ணியம் தான் வரும். ஆனால் அதே அவன் பாக்கெட்லேருந்து 10 ரூபா நீங்கள் எடுத்து சாப்பிட்டீங்கன்னா அந்த 10 ரூபா தான் அவன் பசிக்கு அது இருந்த காசு.
ம்.
அவன் அன்னைக்கு பட்னியாக படுத்தானா அதுவும் பாவத்தில் சேரும்.
சார், அதே மாதிரி இப்ப நம்ம முன்னாடி பேசும்போது சொல்லியிருந்தோம் என்ன அப்படின்னா, இப்ப வந்து ஒருத்தனை ஏமாத்துனா அந்த கர்மா வந்து நம்மளை அடிக்கும் அப்படின்ற மாதிரி. இப்ப நான் இந்த ஜென்மத்துல வந்து நான் யாருக்கு எந்த கெடுதலும் செய்யல, யாருக்கு எந்த பாவமும் செய்யல, யாருக்கிட்ட இருந்து பணத்தை பறிக்கல, இருந்தாலும் கூட எனக்கு வந்துட்டு சில பாதிப்புகள் சில தடங்கல்கள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கு. முன் ஜென்மத்துல அப்படின்றது எனக்கு எப்படி தெரியும்? அதை நான் இப்ப போக்கணும் அப்படின்னு நான் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்கிறவங்களுக்கு நீங்க என்ன பதில் சொல்றீங்க சார்?
கரெக்டாக கேட்டிங்கம்மா. ஆக்சுவலி வந்து ஐயா நான் வந்து இப்போ எனக்கு ஒரு 40 வயசு ஆகுது.
எனக்கு நினைவு தெரிஞ்சு நான் சின்ன வயசில் என்ன பண்ணேன்னு தெரியாது. எனக்கு நினைவு தெரிஞ்சு 5 வயசுலேருந்து நான் எதுவுமே பண்ணல, யாரையும் கெடுக்கலை, யாரையும் எந்த ஒரு தப்பும் செய்யலை, எந்த ஒரு விபத்தும் செய்யலை, யாருக்கும் நம்பிக்கை துரோகம் பண்ணல, யாரை பற்றியும் நான் பேசலை, யாரோட 10 ரூபாவோ நான் சாப்பிடல.
ம்.
நானே உழைச்சி நானே சம்பாரிச்சு நானே சாப்பிட்டுட்டு இருக்கேன். ஆனால் நான் எந்த தப்பும் என்ன அறியாமல் நான் செய்யலை, தெரியாமல் செஞ்சுருக்கலாம், ஆனால் தெரிஞ்சு நான் எதுவுமே செய்யலை. ஆனால் எனக்கு பாவம் வருமானு கேட்டால் கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா பாவம் இருக்கும், 100% இருக்கும்.
ம்.
ஏன் அப்படின்னா அவங்க மூத்தவர் இருக்காங்க பாருங்க, அவங்க பெற்றவங்களோ இல்லை அவங்கள பெற்றவங்களோ அவங்க வச்சுட்டு போகிற பாவம் எங்கே போகும்?
ம்.
ஒரு பாவன்றது ஒரு கர்மான்றது 7 தலைமுறைக்கு வருமா? முதல்ல அதை தெரிஞ்சுக்குங்க.
ம்.
7 தலைமுறைக்கு வரும். நிறைய பேர் சொல்லுவாங்க அது ஜென்ம ஜென்மத்துக்கு வரும்னு. கரெக்டாக சொல்ல போனால் 7 தலைமுறைக்கு வரும். 7 தலைமுறைனா நானும் என் பையன், என் பையனோட பையன், என் பையனோட பையன், என் பொண்ணோ இல்லை பொண்ணுக்கு பொண்ணோ, இந்த வகையில 7 தலைமுறை வரும். அந்த 7 தலைமுறைக்குள்ளே இப்போது அப்பா தாத்தா பண்ணி வச்சுட்டு போகிறாரு பாவம். நல்லா புரிஞ்சுக்குங்க, 2 லைனாக சொல்கிறேன். தாத்தா பாவம் பண்ணியிருக்காருன்னு வச்சுக்கோங்க, ஒரு பெரிய பாவம். ஒரு பெண்ணுக்கு ஒரு நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டாரு, இல்லை ஒரு கருவே கலைச்சிட்டாரு, அதுவும் பாவம் தான்.
ம்.
நம்ம சொல்கிறோம் அபார்ஷன் பண்ணிவிடுங்க அசால்ட்டான்று.
ம்.
கடவுள் கொடுக்குறது வரமா அது? அந்த வரம் இல்லாமல் அவன் போயிட்டு என்ன சொல்கிறது, மடியை மண் சோறு சாப்பிட்றாங்க, கையேந்துறாங்க கோவில் வாசலில்.
கண்டிப்பா. ம்.
ஆனால் அதுவே அந்த கருவே வந்து கடவுள் கொடுத்த வர பிரசாதத்தை நீ கழிக்கும் போது அதுவும் பாவத்தில் தான் சேரும். கரு கழிக்கிறதும் பாவம் தான்.
ம். ம். ஆனா சார் இப்ப வந்துட்டு நெறைய பேர பார்த்தீங்க அப்படின்னா, குழந்தை வரம் வேண்டி நிக்கிறவங்க ஒரு பக்கம் நெறைய இருந்தாலுமே கூட, இந்த கருக்கலைப்பு அப்படின்றது இன்னைக்கு நவீனமயமாக்கப்பட்டதுல வந்து ரொம்ப ஒரு ஈஸியான ஒரு விஷயமா பார்க்கப்படுது.
புரியுதுங்களா?
அதுவுமே பாவமாகுமா சார்?
நவீனமயமாக்கப்பட்டது கண்டிப்பாக ஆகுமா? ஒரு உயிரை கொல்றல்லம்மா நீ.
ம்.
சாதாரண ஒரு நாயை கழுத்துக்கு அடிச்சாலும் ஐயோ அதை நொண்டி போகுதுப்பா, நம்ம மனசு கஷ்டப்படும் போது ஒரு கருவு கண்ணுக்கு தெரியாமல் நம்ம பண்ணுற ஒரு ஓப்பனாகவே சொல்கிறேன்னே, நம்ம காண்ற உடல் சுகத்துக்கு உருவாகிறது தான் ஒரு கரு.
ம்.
யாரும் குழந்தை வேணும்னு குழந்தை பெற்றுக்கிறது இல்லை.
ம்.
இவங்க இருக்கிற ஹாப்பினஸில் தான் அந்த குழந்தை உருவாகுது. அது தெரிஞ்சால் வருது உலகத்துக்கு, அது அறியாமல் தானே வருது. அப்போ அந்த அறியாத ஒரு குழந்தைய நீ உலகத்துக்கு வரதுக்கு முன்னாடி நீ அழிச்சிடல, அதுதான் இருக்கிறதுல பெரும் பாவம்.
ம். ம்.
வம்சமே வளராதுமா. ஒரு கரு கழிச்சிட்டாங்கன்னா திருப்பி பாருங்க, கருவே உண்டாகாது. நான் கொடுத்ததை நீ கழிச்ச, அப்போ நான் உனக்கு கேட்கும், நான் எப்போ உனக்காக கொடுக்கணும்னு தோணுதோ அப்போ நான் தரேன், நீ வெயிட் பண்ணுன்ற மாதிரி தான் வெயிட்டிங்கில் வச்சிடுறாங்க.
ம். ம்.
புரியுதுங்களா? கருமான்றது நம்ம பண்ணலைனாலும் சரி, நம்மளோட தாத்தா பண்ணி வச்சிருக்காருன்னு வச்சுக்கோங்க. அதை வந்து எங்கள் அப்பா உணர்ந்து நம்ம லைஃப்பில் ஏன் அந்த மாதிரி நடக்குது, நம்ம எல்லாமே கரெக்டாக செய்கிறோம், பட் லாஸ் ஆகுது, பிஸ்னஸ் பண்ணுறோம் லாஸ் ஆகுது, மேரேஜ் பண்ணுறோம் குழந்தை இல்லை, பாப்பா ஏஜ் அட்டன் பண்ண குழந்தை. ஸோ இந்த மாதிரி எதனா ஒரு விஷயம் நம்மளுக்கு நடந்து இன்சிடென்ட் நடந்துக்கிட்டே இருக்குன்னா முதல்ல எதுக்கு நடந்துன்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும்.
ம்.
இப்போ நல்லா கேட்டுக்குங்க. இப்போ உடம்புல ஒரு இடத்துல வலி வருது, நம்ம என்ன பண்ணுவோம்? ஒரு டாக்டரை பார்த்து இந்த வலி எதுனால வருதுன்னு கேட்போம். அவர் என்ன பண்ணுவார்? ஒரு ஸ்கேன் எடுத்துருங்க, ஒரு எக்ஸ்ரே எடுத்து பாருங்கள். என்ன டாக்டர்கிட்ட போன எடுத்தோன்னே இன்ஜெக்ஷன் மாத்திரை கொடுத்துட மாட்டார்.
ஆமா.
இந்த வலி எதனால் வருது, எங்கேருந்து வருதுன்னு கிளியராக பார்ப்பார்.
ம்.
அந்த மாதிரி பார்த்துட்டு அதுக்கு தகுந்த ட்ரீட்மெண்ட் தான் கொடுப்பாரு.
ம்.
அந்த மாதிரி ஒரு தனிப்பட்ட மனிதனுக்கு நம்ம லைஃப்பில் எல்லாமே கரெக்டாக பண்ணுறோம், ஆனால் நம்மளுக்கு எதுவுமே சூட் ஆக மாட்டேங்குது, எதுவுமே நிலச்சி நிற்க மாட்டேங்குதுன்னு நம்மளை நம்ம உணரணும். அதை உணர்ந்து ஒரு எங்களை மாதிரி மந்திரிகிட்டயோ, எங்கள் மாந்திரிகிட்டயோ, இல்லை ஆன்மீகத்தில் இருக்கவங்ககிட்டயோ, இல்லை ஒரு ஜோசியம் சொல்கிறவங்ககிட்டயோ அவங்களோட ஜாதகத்தை எடுத்துகிட்டு போயிட்டு நான் என்னோட ப்ராப்ளம் எப்படி இருக்குது, இப்போ ப்ரெசென்ட்டாக எப்படி இருக்குன்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும்.
ம்.
தெரிஞ்சுக்கிறது தப்பு ஒன்றும் இல்லையே. நீங்கள் போய் பரிகாரம் பண்ணுங்க, போய் மண் சோறு சாப்பிடுங்க, முட்டி மொட்டை போடுங்க யாரும் சொல்லலை.
ம்.
நம்மளுக்கு நடந்துட்டு இருக்க விஷயத்த இன்சிடென்ட் எதனால் நடக்குது, எல்லாமே கரெக்டாக இருந்து தப்பாக நடக்குதுன்னா அப்போ ஏதோ ஒரு மிஸ்டேக் இருக்குல்ல, எங்கேயோ ஒரு இடத்துல சரிவு இருக்குல்ல, அதை முதல்ல என்னன்னு தெரிஞ்சுக்கணும்.
ம். கண்டிப்பா. ம்.
அப்படி பார்க்கும்போது ஜாதகத்தில் பார்த்தாலும் வந்துடும். இப்போ என்கிட்ட வந்தாங்கன்னா ஃபால் போட்டு பார்ப்பேன். ஃபாலில் பார்த்தீங்கன்னா அவருக்கு துல்லியமாக வந்துடும்.
ம்.
இவர் எதனால் இவ்வளோ கரெக்டாக இருந்து இவரால் முன்னேற முடியல, இவருக்கு வர வேண்டிய தடங்கள் எதனால் வருது. ஒரு பொண்ணு இப்போ எனக்கு இப்போ ஒரு பொண்ணு இருக்குது, ஒரு பையன் இருக்கான், 3 குழந்தைங்க இருக்குது, 2 பேர் கல்யாணம் ஆயிடுச்சு. ஒரு பொண்ணுக்கு எவ்வளோ வரம் பார்த்தாலும் தட்டு போகுது, எவ்வளோ வரம் பார்த்தாலும் தட்டு போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா கர்மாவில் பாதிக்கப்பட்டிருக்கும் அந்த குடும்பம்.
ம். ம்.
அந்த பொண்ணு சொல்லுவான், நான் எந்த தப்பும் செய்யலையே அப்படின்னா. அப்பா சொல்லுவான், நானும் எந்த தப்பும் செய்யலைன்னு. ஆனால் தாத்தா பண்ணி வச்சுட்டு போயிருப்பான்.
ம்.
இப்போ நீங்கள் பண்ணி வச்சுட்டு போகிற பாவத்தை யார் சுமக்கிறது? நான் தான் சுமக்கணும்.
ம்.
அப்போ நான் வச்சுருக்க பாவம் இன்னும் நான் அதை உணர்ந்து இப்போ எனக்கு நடந்திருக்கா, இப்போ இன்சிடென்ட் ஆயிருக்கா, எங்கள் அப்பா பண்ண பாவங்கள் இருக்கா, அந்த பாவம் நீங்கிறதுக்கு என்ன தடை இருக்குது, அதுக்கு என்ன நம்ம பரிகாரம் பண்ணலாம், அதுக்கு என்ன அமல் செய்யலாம், இதுக்கு எந்த கோவிலுக்கு போகலாம், இல்லை பரிகாரம் மாதிரி பண்ணலாமா, இல்லை கோவில் குளத்துக்கு போகலாமான்னு நான் முன்னோர்கள் எங்களை மாதிரி இருக்கிற ஆளுங்கிட்ட போய் கேட்டு தெரிஞ்சு அதை கிளியர் பண்ணிட்டீங்கன்னா 100% பாதிப்பு வர இடத்துல ஒரு 50-40% நீங்கள் குறைச்சிக்கலாம்.
ம். ம். கண்டிப்பா சார். இப்ப நீங்க சொன்ன மாதிரி இப்ப இந்த மாதிரியான சரிவுகள்லாம் ஏற்படுது அப்படின்னா உங்களுடைய முன்னோர்களுடைய சாபமோ இல்ல வந்துட்டு நீங்க செஞ்ச முன்ஜென்ம கர்மா தான் காரணம் அப்படின்னு சொன்னீங்க. இப்ப வந்து எனக்கு தெரியாது, இப்ப எனக்கு வந்து இந்தந்த அறிகுறிகள்லாம் இந்தந்த விஷயத்துல எல்லாம் எனக்கு தடங்கள் ஏற்படுது, இந்தந்த விஷயங்கள்லாம் நான் வந்து முன்னெடுத்து வைக்கும் போது அது சறுக்குது அப்படின்னா அது வந்து கர்ம பலன்களால வரக்கூடிய பலன் அப்படின்னு நான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா என்னென்ன அறிகுறிகள்லாம் இருந்துச்சுன்னா நம்ம சாபத்துக்கு ஆளாக்கப்பட்டிருக்கோம் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கலாம் சார்.
கண்டிப்பாக
ஒரு செல்ஃப் டெஸ்ட் மாதிரி.
கரெக்டாக கேட்டீங்க. முதல்ல பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பெண் குழந்தையா இருக்குன்னு வச்சுங்களேன்.
ம்.
முதல்ல வீட்டில் வந்து எஜுகேஷன் ப்ராப்ளம் இருக்கும் ஜென்ரலாகவே, ஓகேங்களா.
ம்.
செகண்டு, ஒரு பொம்பளை குழந்தையா இருந்தால் ஏஜ் அட்டன் பண்ணுறதுக்கு ரொம்ப டைம் ஆகும், புரியுதுங்களா.
ம்.
அதே பொம்பளை குழந்தைக்கு கல்யாணம் ஆகிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படணும்.
ம்.
தடை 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 5 வாரம் 10 வாரம், சில பேர் சொல்லுவாங்க ஐயா 35 வாரம் பார்த்து, நேற்று கூட கேஸ் வந்தாங்க 40 வாரம் பார்த்துட்டாங்களாம் மாப்பிள்ளை அமையல.
ம்.
பொண்ணு கிளி மாதிரி இருக்குது, படிச்சிருக்கு, வேலைக்கு போயிட்டுருக்கு, ஆனால் மாப்பிள்ளை அமையல.
ம்.
ஸோ அந்த மாதிரி ஸோ அமையாது. அப்படியே அவங்களுக்கு கல்யாணம் அமைஞ்சிட்டாலுமே கரு தங்காது, கரு நிற்காது.
ம்.
ஸோ இது பொம்பளை பசங்களுக்கு இந்த மாதிரி. ஏன்னா பெண்ணாலே வந்து இந்த 4 விஷயம் நடந்தே தீரணும், அப்போ தான் ஒரு பெண்ணாகவே ஆக முடியும். என்ன, ஒன்று ஏஜ் அட்டன் பண்ணணும், ரெண்டாவது கல்யாணம் ஆகணும், மூணாவது அம்மாவாகணும்.
ம். ம்.
இந்த மூணாவது தான் அவள் தாயே, ஒரு பெண்மணியாகவே ஆக முடியும்.
ம்.
அம்மாவே இல்லையா? இந்த 3ல் ஒன்று இல்லைன்னாலும் எந்த பலனுமே இல்லை, கிடையாது.
குறை சொல்லணும்.
குறை சொல்ல வாழ்க்கையே முடிஞ்சிருச்சுன்னு அர்த்தம்.
ம். ம்.
அது ஏஜ் அட்டன் பண்ணி மேரேஜ் ஆயிடுச்சு, குழந்தை இல்லைனா கூட ஒரு வகையில் சமாளிச்சிடலாம்.
ம்.
ஏஜ் அட்டன் பண்ணலாம் முடிஞ்சிருச்சு, கல்யாணம் பண்ணலாம் சுத்தம் முடிஞ்சிருச்சு, லைஃபே ஸ்பாயிலு.
ம்.
உன்னோட அடுத்த என்ன சொல்கிறது, உன்னோட ஜென்ரேஷனே அடுத்தது கிடையாது, உன் வம்சமே அந்த குழந்தையோட முடிஞ்சிருது, அடுத்த வம்சம் உனக்கு இல்லை.
ம்.
அதுக்கு பேர் தான், புரியுதுங்களா?
ம்.
ஸோ சிம்டம்ஸ் பார்த்தீங்கன்னா பொம்பளை பிள்ளைங்களுக்கு எப்படி வரும்? இதே ஒரு ஆண்மகன் ஆம்பளை பசங்க இருக்காங்க அப்படின்னா எஜுகேஷனில் ப்ராப்ளம் வரும்.
ம்.
தேவையில்லாத ஊர் சுற்றுறது, இந்த தேவையில்லாத பிரச்சனை, இந்த ரெவடிசம், கெட்ட பழக்கத்துக்கு போகிறது, உடம்புல ஒன்றுமே ஊதாரியாக சுற்றுறது, ஸ்டெடி ஆகிறதுக்கே பல வருடம் ஆகும்.
ம்.
ஒரு மனுஷன் ஸ்டெடியாகி அவன் நான் நம்ம வாழ்க்கையை இதுதான், நம்மளால் இதுதான் பண்ணணும், நம்ம இப்படி தான் போகணும், இப்படி தான் செய்யணும்னு அதை அவன் உணர்றதுக்கே 30 வயசு ஆகிடும். பாதி வயசு முடிஞ்சிருச்சு.
ம்.
அப்படி உணர்ந்து அவன் நிற்கும் போது அவனால் பேலன்ஸ் பண்ணுறதுக்கு முடியாது. ஆம்பளை பசங்களை பார்த்தீங்கன்னா எஜுகேஷன் ப்ராப்ளம் வரும். ஒரு ஒர்க்கு ஒரு இடத்துல நிம்மதியாக நின்று செய்ய முடியாது.
ம்.
அப்படியும் இதில் ஒர்க்கு நல்லா கடைஞ்சி ஃபேமிலி நல்லா வந்தால் கரெக்டான அவருக்கு மனைவி அமையாது.
ம்.
கரெக்டான மனைவி அவருக்கேற்ற பேரே அமையாது. பைத்தியக்காரன் மாதிரி அலைவான், பித்து பிடிச்ச மாதிரி அலைவான்.
ம்.
எதுக்குடா நம்ம இருந்தோம், எதுக்குடா கல்யாணம் பண்ணோம், எதுக்குடா வாழ்கிறோன்ற மாதிரி யோசிக்கிற மாதிரி கொண்டு போயிடும்.
ம்.
அப்படியும் நல்ல மனைவி அமைஞ்சுன்னா பிறக்கிற குழந்தையில எதுனா ஒரு குறை இருக்கும்.
ம்.
அந்த குழந்தைய எடுத்து எடுத்து ஹாஸ்பிட்டலாக சுற்றுவானுங்க. நடந்துட்டு இருக்குல்ல.
நடக்குது.
பிறந்த குழந்தை என்னம்மா பாவம் பண்ணுச்சு? பிறக்கும்போது ஊன மட்டும் பிறக்குதுமா?
ம்.
பெற்றவங்க பண்ணுற பாவம் எங்கம்மா போகும்? பதில் சொல்லிதாம்மா ஆகணும்.
ம்.
மறைக்க சான்ஸே கிடையாதும்மா.
ம்.
நீங்கள் சிம்பிளாக சொல்லப்போனால் என் கர்மா எல்லாம் இருக்குது, இப்போ நான் ஒரு இல்லீகல் பிஸ்னஸ் பண்ணி ஒரு 2 லட்ச ரூபா சம்பாரிச்சிட்டேன், 50,000 ரூபா நான் தானம் பண்ணிட்டோங்க, 1.5 லட்ச ரூபா மட்டும் நான் எடுத்துகிட்டு போயிட்டேங்க, 50,000 நான் தானம் பண்ணிட்டேன்னா பாவம் போகுமான்னு கேட்டால் போகாது.
ம். ம்.
பண்ணுறதை பண்ணிவிட்டு நீங்கள் போக்கணும் எப்படி போவோம்?
போகாது.
இருக்கிறதே போகலையே, அப்புறம் திருப்பி திருப்பி பண்ண பண்ண எப்படி போவோம்? ஒரு மன ஆறுதல், மன ஆறுதல்.
பாவங்கள் சேர்ந்துட்டே தான் இருக்கும். ம்.
அப்பா 2 லட்ச ரூபா வந்துச்சு, 50,000 நான் திருப்பதி உண்டியில் போட்டேன், என் பாவம் கரைஞ்சிச்சு, கங்காக்கு போட்டேன், ராமேஸ்வரம் போயிட்டேன், பாவம் தீர்ந்துச்சு. எங்கே போனாலும் பாவம் தீர்ந்து. ஏன்னா கூடியே இருக்குது கல்ஃப்னு சொல்லி. நம்மளோட மனசு சுத்தமாக இருந்தாலே எல்லாமே சுத்தமாக இருக்கும். நம்ம எந்த ராமேஸ்வரம் போவோம்னா, எந்த காசியும் போவோம்னா, நம்மளை நம்ம சுத்தமாக வச்சுக்கிட்டு நம்ம சுற்றி இருக்கணும் சுத்தமாக வச்சாலே நம்மளுக்கு வரது வராது.
கண்டிப்பா. ம். Okay sir. இப்ப வந்து நீங்க சொன்ன மாதிரி வந்து நீங்க சொல்லக்கூடிய ஒரு பெண்களுக்கான சிம்ப்டம்ஸா இருக்கட்டும், இல்ல ஆண்களுக்கான சிம்ப்டம்ஸா இருக்கட்டும், எனக்கு இந்த பிரச்சனைகள்லாம் இருக்கு. எனக்கு வந்து திருமணத்துல தடையோ, இல்ல குழந்தை பிறக்கிறதுல தடையோ, இல்ல வந்து எனக்கு வந்து மனைவி நல்லா மனைவி அமையாம ஒரு பிரச்சனையோ, இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் இருக்கு. இது வந்து முன்ஜென்மத்தினுடைய பாவமாகவோ, இல்ல என்னுடைய முன்னோர்களுடைய கர்மாவாகவோ நான் எடுத்துக்கிறேன். அதுக்கு என்ன சொல்யூஷன் அப்படின்னு கேட்பாங்க இல்லையா? அப்படி கேட்கிறவங்களுக்கு என்ன சொல்யூஷன் நீங்க கொடுத்துட்டு இருக்கீங்க சார்?
கரெக்டாக கேட்டீங்க. சொல்யூஷன் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய சார்பில் நாங்கள் இஸ்லாத்தில் இருக்கிறதால இப்போ சில பேர் வந்து பார்த்திங்கன்னா ஜோதிடரை பார்த்து கணக்கு போட்டு பார்த்துட்டு பெண் சாபம் இருக்குது, இல்லை சாபங்கள் இருக்குது, முன்ஜென்ம கர்மா இருக்குன்னா சில பேர் நம்ம காசிக்கு போயிட்டு வாங்கன்னுவாங்க, ராமேஸ்வரம் போயிட்டு முக்கிட்டு வாங்கன்னுவாங்க, அங்கே இருக்கிற கோவிலுக்கு வழக்கு போடுன்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
இந்த மாதிரி வந்து அவங்களோட பரிகாரம் வரும். யார் இந்து சமுதாயப்பட்டவங்களுக்கு அந்த மாதிரி பரிகாரம். எங்ககிட்ட வராங்க அப்படின்னும் போது அவங்களோட முன்னோர்கள் பேர், இப்போ இருக்கிறவங்க பேர், அவங்க அம்மா அப்பா பேர், அவங்களோட அம்மா அப்பா பேர், ஸோ ஒரு 3 ஜென்ரேஷன் பேர் முடிஞ்ச அளவுக்கு தெரிஞ்சிருந்தால் அது எல்லாமே கொடுத்தாங்கன்னா அதுக்கு தேவையான பரிகாரம்லாம் பொருளெல்லாம் செஞ்சு, இன்க்ளூடிங் அவருக்கு தேவையான பொருள் செஞ்சு அவர் கையிலேயே கொடுத்துருவேன்.
ம்.
என்னென்னு, இதை நீங்கள் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போய்ட்டு 90 நாள் செய்யணும் அப்படின்னு.
ம். என்ன விஷயங்கள் பண்ணணும் சார் அது?
இது ரொம்ப வீட்டில் நான் உங்களுக்கு நிறைய வீட்டில் சொல்லியிருக்கேன். என்னோட எல்லாமே தகடு மூலியமாக வரும். சிலது சுடுகாட்டில் எரிக்கிறது, புதைக்கிறது, சில பொருளை வந்து எரித்து முடிச்சிடணும்.
ம்.
எரிச்சிட்டாலே விஷயம் முடிஞ்சிடுமா. புதைக்கிறதோட எரிக்கிறதுக்கு வந்து பவர் ஜாஸ்தி.
ம்.
அது பணமாக இருந்தாலும் சரி, கர்மாவாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, எரிச்சிட்டா அதோட விஷயம் கையில் பிடிக்க கூட முடியாது.
ம். ம்.
ஆனால் புதைச்சா 6 மாதம் கழிச்சு கூட பிடிக்கலாம்.
ம்.
எரிச்சிட்டா மறைஞ்சிரும். ஸோ சில விஷயத்த பண்ணி பொருளை கையில் கொடுத்து இதை நீங்கள் வீட்டில் செய்யுங்க, இதை போய் சுடுகாட்டில் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு சில பொருள்லாம் பண்ணி கொடுப்போம். அது வீடியோவில் சொன்னால் நல்லா இருக்காது, கொடுக்குறவங்களுக்கு தெரியும்.
ம். ஓகே.
அந்த மாதிரி பரிகாரத்துக்கு வீட்டில் செய்கிற மாதிரி தகடு மூலியமாக சில ஸ்மார்ட்டாக பண்ணி கொடுத்து சில பொருள் இது சுடுகாட்டில் புதைச்சிடுங்க, இது புதைச்சி எரித்து மண்ணு போட்டு மூடிடுங்கன்னு சில பொருளை கொடுத்துட்டு, ப்ளஸ் இது இல்லாமல் வாரத்தில் ஒரு நாள் கணக்கு போடும்போது அவனுக்கு எப்படி வருதோ, வாரத்தில் ஒரு நாளோ இல்லை மாதத்தில் ஒரு நாளோ அன்னதானம் பண்ணுற மாதிரி வரும்.
ம். ம்.
சில நபருக்கு அன்னதானம் கொடுத்தே ஆகணும்.
ம். என்ன மாதிரியான பிரச்சனைகள் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பா அன்னதானம் கொடுக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்த நீங்க வந்து ப்ரிஃபர் பண்ணுவீங்க சார்?
அது கரெக்டாக கேட்டிங்கம்மா.
ம்.
என்னோட இஷ்டத்துக்கு நான் சொல்ல முடியாது, வரவங்களோட விஷயத்தை வச்சு சொல்லலாம்.
ம்.
இப்போ சில பேருக்கு பார்த்தீங்கன்னா திருமணமே ஆகலை, திருமணம் அவங்களுக்கு தடை இருக்குன்னா அந்த கர்மாவை நீக்கி அவங்களுக்கு ஒரு ஏழப்பட்ட ஒரு பெண்மணிக்கு உன்னால் முடிஞ்ச ஒரு இந்து பெண்மணி இருந்தால் ஒரு தாலியோ ஒரு புடவையோ இல்லை அந்த சீரியஸ் எல்லாம் உன்னால் உன்னோட சக்திக்கு முடிஞ்சது நீ செஞ்சீங்கன்னா 4 பேருக்கு தாலி வாங்கி கொடுத்தாலே உங்கள் வீட்டில் தாலி ஏறும்மா.
ம். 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 ம்.
இதுதான் சிம்பிள், இதுதான் உண்மை.
கண்டிப்பா. ம்.
ஸோ அந்த மாதிரி அவங்க எதில் பாதிக்கப்பட்டிருக்காங்களோ, அவங்களுக்கு எந்த விஷயம் நடக்காமல் இருக்கோ அதுக்கு அப்படி ஆப்போசிட்டாக நீங்கள் செய்ய வேண்டியது செஞ்சாலே நடக்க வேண்டியது நடந்துடும்.
ம்.
இப்போ சில பேர் பார்த்தீங்கன்னா குழந்தையே தங்க மாட்டேங்குது, குழந்தையே நிற்க மாட்டேங்குதுன்னு வருவாங்க.
கண்டிப்பா, கண்டிப்பா. ம்.
அப்படி வர்றதுல ஒரு அனாதாசிரமத்துக்கு ஒரு தகப்பன் தாய் இல்லாத ஒரு கஷ்டப்படுற ஒரு குழந்தைய நீங்கள் எடுத்து வளர்க்க வேணாம்.
ம்.
அதை ஆஃப்னேஜ்லேயே வச்சு உங்களால் முடிஞ்சது நீங்கள் வாரத்தில் ஒரு நாளோ மாதத்தில் ஒரு நாளோ நீங்கள் பார்த்துக்கிட்டே வந்தீங்கன்னா அவங்க விடுற ஒரு ஒரு புண்ணியமும் அந்த விடுற ஒரு உங்களுக்கு துவாவும் நம்மளை வந்து சேரும்.
ம். கண்டிப்பா.
கருவி தான் தன்னாலே நிற்கும் எந்த கோயில் குளத்துக்கும் போனால்.
ம். ம். Okay sir. ஒரு முன்ஜென்மத்தினுடைய சாபம், இல்ல முன்னோர்களுடைய சாபம், இல்ல கர்மாவால வரக்கூடிய வினைகள், இதெல்லாம் வந்துட்டு எப்படி போக்கலாம், எப்படி வருது, அதை எப்படி சரி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க. கண்டிப்பா இதை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நேயர்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கும் நம்புறோம். ரொம்ப நன்றி சார்.
நன்றிம்மா.